வணக்கம் வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பயத்தம்பருப்பு போட்டு தக்காளி பழ ரசம் பண்ண போகிறோம். இது எல்லாருமே இப்போது எல்லோரும் துவரம் பருப்பில் தான் பண்ணுவாள். நம்ம இன்றைக்கி பயத்தம்பருப்பில் பண்ணுறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுறோம்னா, எப்பவும் போல் நல்ல ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்ல ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளியை எடுத்துகிட்டு அது வெந்நீரில் நனைச்சிட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி போட்டுட்டு நல்லா ரெண்டு பெரிய தக்காளி பழம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சப்பொடி. அன்றைக்கி நம்ம செஞ்ச ஒரு ரசப்பொடி வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன். அந்த ரசப்பொடியிலேருந்து ஒரு ரெண்டு பெரிய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தள தளன்னு நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம பயத்தம்பருப்பு நம்ம சொன்னோம் இல்லையா, பயத்தம்பருப்பை மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இதெல்லாம் விட்டு நல்லா குழம்பா இந்தமாரி வேக வச்சுக்கணும். வேக வச்சுக்கிட்டு இந்தமாரி ரசம் வந்து நல்லா இந்தமாரி கொதித்து வரணும். பருப்பு தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் ரசம் கொதிக்கக்கூடாது. இப்போ இந்தமாரி கொதிக்கும்போது நம்ம இதுக்கு இந்த ரசத்துக்கு தேவையான பருப்பு தண்ணியை ஊற்றணும். பருப்பை வேக வச்சு இதில் முன்னாடியே பெருங்காயம் எல்லாம் போடக்கூடாது. பெருங்காய பொடியோ பெருங்காயமோ அதெல்லாம் எதுவும் இதுக்கு தேவை இப்போதைக்கு முன்னாடியே போட்டோம்னா அது கொதிக்கும்போது அதனுடைய வாசனை போயிடும். இப்போ இந்த ரசம் வந்து நல்லா நுரைச்சி நுர கட்டி வரணும். இனிமேல் கொதிக்க விடக்கூடாது. இது நுர கட்டி வந்ததுக்கு அப்புறம் இதுமாரி ஒரு பெருங்காய கட்டியை எடுத்து இந்தமாரி ஒரு சம்பளத்தில் போட்டு ஒரு டின் பாக்ஸ்லேயோ ஏதோ ஒரு பாத்திரத்துலேயோ போட்டு வச்சுட்டு தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னா இதுமாரி நல்லா கரைஞ்சி அது பாட்டுக்கு நல்லா கரைஞ்சின்னு இருக்கும். வெளியில் வச்சிடாதீங்க, அது பூஞ்சை காளான் பிடிச்சி போயிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து இந்தமாரி ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லியை நம்ம இந்தமாரி பொடி பொடியாக கட் பண்ணி, இதில் நிறைய மண் இருக்கும், அதனால் இதை கட் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு இது இந்தமாரி இதை வச்சுருந்தோம்னா இது இந்தமாரி கொத்தமல்லியை தேவையான அளவு இந்த ரசத்துக்கு தூவி விட்டுடணும். கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரசம் நுர கட்டி வந்தாலே போதும். இப்போ ரசம் நல்லா நுரைச்சி வரப்போகுது.
அதுக்குள்ளே நம்ம இதில் நெய்யில் கடுகு தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு எப்பவுமே நெய்யில் கடுகு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நான் நெய் விட்டு ஊற்றிக்கிட்டேன். இதில் இந்த இதுக்கு தே தேவையான அளவுக்கு இதுக்கு தேவையான அளவு நான் கடுகு போட்டுக்கிறேன். ஜீரகம் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். மிளகு பொடி தேவையாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் மிளகு தூள் இப்போ போட்டுக்கலாம். மிளகை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து ஒரு டப்பாவில் பொடி பண்ணிவிட்டு மிக்சியில் கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரியணும். இப்போ ரசம் நுர கட்டி வரப்போகுது. ரசத்துக்கு பெருங்காயம் நிறைய கொஞ்சம் விடுங்க, அப்போ தான் ரசம் நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பெருங்காய தண்ணியை ஊற்றுறோம் அதில். இப்போ கடுகு நெய்யில் கடுகு ஜீரகம்லாம் தாளிச்சிருச்சு. தேவைப்பட்டுதான் இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஜீரகத்தோட கடுகு மிளகாய் வத்தல் எல்லாம் போடலாம். நான் இதெல்லாம் எதுவும் போடலை. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த மாரி இந்த அளவுக்கு நுரைச்சி வந்த உடனே டக்குன்னு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை கொதிக்க விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது ரசம் வந்து நமக்கு ரெடி. இப்போ இதை வந்து நம்ம இந்த பாத்திரத்துக்கு நம்ம இதை மாற்றுறோம். சுவையான பயத்தம்பருப்பு போட்டு, துவரம்பருப்பு போடாமல் பயத்தம்பருப்பு போட்டு தக்காளி ரசம் ரெடி. நீங்களும் இந்தமாரி செஞ்சு பாருங்கோ. நன்றி, வணக்கம். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.